இந்தியா இந்திய நாட்டு அரசியலில் ஒரு நட்சத்திரமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் இந்திய நாட்டு ஆளும் கட்சியினருக்கும் புதிய பழிய எதிர்கட்சியினர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கலாம் அப்படின்னு தனக்கே தனக்கே உறுதியான அந்த ஒரு அந்த ஒரு ஒரு அந்த புன்னகை அந்த புன்னகையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் சிஎம் அவர்களுக்கு மதிப்புரிய என்னுடைய நண்பர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு அவர் வந்து இளையராஜா சார் அவர்கள் வந்து எப்போ வந்து இந்த சிம்பனி வந்து எழுதி இது லண்டன்ல வந்து ரெக்கார்ட் பண்ண போகிற இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போவே வந்து சிஎம் அவர்கள் இளையராஜா ஸ்டுடியோக்கு போய் அவரை வாழ்த்தினார் அது மட்டும் இல்லை இந்த ரெக்கார்டிங் ஒரு முடிச்சுட்டு வந்த பிறகு அவருக்கு ஏர்போர்ட்லேயே அரச மரியாதையுடன் வரவேர்த்து அவருக்கு பெரிய கௌரவம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வெறும் மாபெரும் விழா அந்த ஒரு எளிய பிரம்மாண்ட மனிதனுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமானவர் விழா நடத்தி இந்த மாதிரி வந்து அந்த அங்கே வந்து சந்தனி வாசித்தவங்களே வந்து இங்கே அரசு செலவில் இங்கே கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் விருந்தாக விருந்து அளித்திருக்காரு அவருக்கு உங்கள் சார்பிலையும் என் சார்பிலையும் சிஎம் அவர்களுக்கு என்னுடைய மனமாந்த பாராட்டியும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்னை அன்பு தம்பி டெப்யூட்டி சிஎம் உதயவர்களே அவர்களே சீஃப் செக்ரட்டரி அவர்களே என்னுடைய கலையோக அண்ணா கமல்ஹாசன் அவர்களே நான் அதிசயம் அதிசய மனிதர்கள் நான் வந்து புராணத்தில் படிச்சிருக்கேன் வித்தியோகாசத்தில் படிச்சிருக்கேன் நான் கண்ணாலே பார்த்த அதிசய மனிதர் இளையராஜா அவர்கள் இளையராஜா அவர்களே இங்கே வந்திருக்கும் அரசியல் நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே ப்ரெஸ் மீடியா நண்பர்களே என்னை வாழ தேவான தமிழக மக்களே இங்கே நான் சுவாமியன் கூப்பிட்ட இளையராஜா அவர்களே அவர்களை வந்து இவரை பற்றி பேசணும்னு சொன்னால் நிறைய பேசலாம் நிறைய பேசணும் ஆனால் ஒரு நேரம் கருதி சி நேரம் அது ரொம்ப நான் எடுத்துக்கக்கூடாது அதுக்காக சில விஷயங்கள் மட்டும் இளையராஜா அந்த மாதிரி ஒரு இளையராஜா ஒரு இசையமைப்பாளராக உலகத்தில் வாழும் அனைத்து தமிழக மக்களின் ரத்தம் நாரி நரம்பில் வந்து அவருடைய இசை அவருடைய பேர் ஊறி போயிருக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு நோட் அடித்தாலும் எப்படி நீங்கள் பிடிச்சி இது பண்ணுறீங்க பாருங்கள் ஒரு செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்ல வந்து பா போட்ட பெட்டுகள் ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும் இப்போது கூலியில் கூட ரெண்டு பாட்டு வந்து நம்ம அது அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அவர் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் பற்றி எல்லாேருக்கும் தெரியும் அதை விட ஜாஸ்தி ஒரு மனிதனாக வந்து மகா ம பெரிய மாமனிதனான வந்து அவரை நான் பார்த்துருக்கேன் அதுக்கு அவர் மேலே அவ்வளோ ரொம்ப நமக்கு கௌரவம் ஒரு ஆயிரத்தி ஆறுநூறு படங்கள் எட்டுநூறு பாட்டுகள் ஆயிரத்தி ஐநூறு பாடல் பாடியிருக்கார் ஆயூறு எட்டு பாடு எழுதியிருக்கார் ஐம்பது வருஷம் இது சாதாரணமாக விஷயமா என்ன சரி அவரை வந்துட்டு நான் பல விதங்களில் பல வித ஐம்பது வருஷத்தில் வந்து பல நேரங்களை சந்திச்சிருக்கேன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் பார்த்து செவன்டி ஃபோரில் வந்து ஜிகே வங்கேஷ்கிட்ட வர செட்டாக இருக்கும்போது நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் படிக்கும்போது அந்த ஸ்டுடியோ ரவுண்ட் போகும்போது பார்த்தேன் ஒரு சின்ன ஒரு பையன் ஆதிஸ்திங்க பார்த்தேன் அதுக்கப்புறம் புவனாவு கேள்விக்குறியில் வந்துட்டு ஒரு இளைஞன் இளையராஜா இன்சர்ட் பண்ணி ஒரு நல்லா கிளேசியோ பண்ணி அவரை நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்க்குற கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வேஷ்டி ஜுப்பா போட்டு ருத்ராட்சியை போட்டு முடியெல்லாம் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து வந்து பொட்டோட இருக்காங்க பார்த்த உடனே நான் சாமியான்னு கூப்பிட்டேன் இது என்ன சாமியான்னு சொன்னேன் இதான் சாமி ஒரிஜினல்னு சொன்னாங்க அப்போலேருந்து அவர் எப்போவுமே சாமியான்னு நான் கூப்பிடுறேன் அந்த மாதிரி வந்து அவர் அவர்கிட்ட வந்து ஒரு வழி பஞ்சு கூட வந்து ஒரு படத்துக்கு வந்து நான் வந்து கம்போசிங் போயிருந்தேன் ஷூட்டிங்கில் அப்படி போயிருக்கும் போது ஜஸ்ட்டு வந்து ராகங்கள் அப்படி வருது ஜஸ்ட்டு ஆழ்மணியை தொட்டு அப்படியே கொட்டுறாங்க அதாவது அந்த பழைய காலத்தில் வந்து பட்டிக்காட்டில் வந்துட்டு அந்த நெல் குவியல் இருக்கும் அது வந்து ஒருத்தர் அளந்து கொடுப்பா இன்னொருத்தான் தள்ளி கொடுத்துட்டு இருப்பான் அழுந்து கொடுக்குறவங்க தள்ளி கொடுப்ப பற்றி பார்க்கவே மாட்டான் அந்த மாதிரி அந்த ராகங்களோட ராசியை வந்து அந்த ராக சரஸ்வதி ராக தேவி இந்த ராக தேவனுக்கு அப்படியே தள்ளி கொடுப்பான் இவர் அப்படியே அந்த ஆர்மோனியில் அப்படியே அள்ளி கொடுக்குறார் அந்த மாதிரி ஒரு இது சில விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன் அந்த நேரம் கருது ஒரு வாட்டி எனக்கு வந்து வந்து வாங்க ரஜினி உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க என்ன சமாச்சாரம் சொல்லி போனால் இந்த மாதிரி ரஜினி உங்களுக்கு தெரியும் நம்ம பாவதார் அண்ணா வந்து அவர் மறைஞ்சிட்டார் இன்னொரு பாஸ்கர் இன்னொரு அமரன் கங்கேபரன் வந்து அப்படியே அவன் செட்டில் ஆகிட்டான் மியூசிக் பண்ணிவிட்டு டைரக்ட் பண்ணிக்கிட்டு அவன் செட்டில் ஆகிட்டான் அந்த பாஸ்கர் கொஞ்சம் செட்டில் பண்ணணும் நீங்கள் ஒரு படம் பண்ணணும்னு சொன்னாங்க சரி சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி டேட் கொடுத்து பஞ்சவன் அச்சம் எல்லாம் பேசுகிறாங்கன்னு சொன்னாங்க சரி ராஜாதி ராஜா படம் படோதை இது பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தா ஆர் சுந்தராஜ் ஒரு பெக்குலர் டேரக்டர் பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு பட் சீன் எல்லாம் இருக்காது அவர்கிட்ட அதே ஒரு வித்தியாசமாக இருந்தது எனக்கு என்னடா இது அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் பாஸ்கர் கம்ப்ளீட்டு இப்போ படத்தை பற்றியே பேசும்பாட்டார் வேறு விஷயந்தான் அவர் பேசுவார் அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டென்ஷன் ஆச்சு அது பஞ்சு சார் ஊரில் எல்லாம் ஏதோ சொந்த காரியமாக போயிருந்தாங்க ராஜாசாமி கிட்ட பிரசாஷ் ஸ்டூடியை போயிட்டு சாமி இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது படம் எப்படி வரும் தெரியாது இந்த மாதிரி பாஸ்கர் மாதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னால் என்னை பார்த்து சிரித்தார் சுவாமி இந்த கதையை வந்து ஒரு லைன் கூட நான் படிக்கலை எனக்கு தெரியாது நீங்கள் படம் பண்ணுங்கள் இந்த படம் சில்வர் ஜூப்ளி போகலைன்னா நான் ஆறு மணியும் தொடமாட்டேன் பாடமாட்டேன்னு சொன்னாங்க அங்கே யாரும் ப்ரொடியூசர் இருந்தாங்க இவர் தான் சாட்சிச்சார் எனக்கு தக்குன்னு அடிச்சது சொல்கிறது செய்கிற அளவு என்னங்க இப்படி சொல்கிறீங்க நான் சொல்லலை சுவாமி அந்த மூக்காமிகா அந்த தாயை சொல்ல வைக்கிறா நான் சொன்னேன் அவ்வளோதான் நீங்கள் போங்க எனக்கு இன்னும் டென்ஷன் ஏறிடுச்சு எனக்கு ஓ என்னையா இது அதுக்கு ஊட்டியில் போகிற ஒரு பாஸ்கட் மார்னிங் வந்து அப்படியே வந்து காதில் ரஜினி நல்ல மழை இனி ஷூட்டிங்கில் இன்னும் ரெண்டு நாள் மழை மட்டன் குழம்பு இட்லி அப்படின்னு அந்த மாதிரி எனக்கு இருபத்தஞ்சு வாரம் என்னடா இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் நானே மென்டலி மிடிவு பண்ணியிருந்தேன் நோனோ அப்படின்னு சொல்லி ஒரு பத்து எக்ஸிகூட்டர்ஸ் பத்து சென்டரில் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டே படம் சரியாக ஓலைன்னா கூட நாமளே பணம் கொடுத்து சில்வர் ஜூப்ளி ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி மைண்டில் செட்டிலாக இருந்தேன் நான் படம் சொன்ன மாதிரி சில்வர் ஜூப்ளிங்க சில்வர் ஜூப்ளி என்ன ஒரு நம்பிக்கை ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது ஆனால் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை சரண்டர் சொன்னால் அது எல்லாம் பறிக்கும் ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்லி வந்து அவர் வந்து சாரி கமல் ரஜினிகாந்த் ரஜினி ரஜினிகாந்த் விஜயகாந்த் ராமராஜன் முரளி மோகன் எல்லாேருக்கும் ஒரே டைமில் மியூசிக் போட்டு கொடுக்குறாரு பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுறேன் சொல்கிற ஒன்று இல்லை கமல்ஹாசன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான் அது சிஎம் முன்னாலேயே அதை நான் பதிவு பண்ணுறேன் கமல்கா தான் அவர் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி இது ஒன்றும் இல்லைங்க அது தேர் பா பா வீதியில் தேர்மான வீதியில் மான் போல் வந்தவனே யார் அடித்தாரோ உன்னை யார் அடித்தார் அவர் மட்டும் பாட்டு ஆயிரம் பேர் அப்படியே கண்ணில் அழுதுருவீங்க ஒவ்வொரு பாட்டும் அந்த மாதிரி ஒரு பாட்டு சரி அந்த மாதிரி வந்து இளையராஜா வந்து அந்த மாதிரி ஒரு கொடிக்கட்டி பிறந்தார் பட் ஒன்றுங்க ஆக்சுவலி வந்து எப்போவுமே வந்து சக்ஸஸே வந்துட்டு இருந்தால் அந்த சக்ஸஸோட அருமை தெரியாது அப்பப்போ ஃபெயிலியூர் வரணும் ஃபெயிலியூர் வந்தால் தான் சக்ஸஸோட அருமை தெரியும் ஸ்பிரீட் பிரேக்கர் மாதிரி கம்ப்ளீட் அவர் அப்படி போயிட்டு இருந்தவர் வந்து இன்னொரு வந்து இசை அமைப்பில் வர்றாங்க வந்தவுடனே எல்லாரும் அந்த பக்கம் சாயிறாங்க அவருக்கு போய்ட்டு வந்து கோடி கோடியாக சம்பாதிச்சா ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ்ங்க அவங்க எல்லாம் போகிறாங்க ஆர்டிஸ்ட்டுக்கு போகிறாங்க இன்க்ளூடிங் ரஜினிகாந்த் பட் அவரை பற்றி அவர் வந்து வழிபடுறேன் டிஎன் நகர்லேருந்து பிரசாத் ஸ்டூடியோக்கு ஒரு வண்டி ஆறரை மணிக்கு எப்போ அப்படியே போயிட்டே இருந்தது அந்த ஆறு மணியும் வாசிச்சுட்டே இருந்தது ரெக்கார்டுன்னு எடுத்துக்கிட்டே இருந்தது அது வந்து திடீரெனு சொல்லி பாஸ்கர் காலமானார் திடீரென்னு சொல்லி அவர் வந்து உசிரா நேசித்த அவர் மனைவி ஜீவாவங்க அவங்க காலமானார் அதுக்கப்புறம் பவதாரி ஒரே டாக்டர் டாக்டர் தான் அவ்வளோ அன்பு அவ்வளோ பிரியம் சும்மா அப்படி உட்காந்துருப்பாங்க டாக்டர் வந்து அது கரெக்ட் போகிற கரெக்ட் வந்த மாதிரி அவங்க இறந்து போகிறாங்க அந்த ஆறு மணி வாசித்தே இருக்கும் ஆறரை மணிக்கு அந்த வண்டி போயிட்டே இருக்கும் பிரசாஷ்டூலி எந்த ஸ்தலமும் இல்லை எந்த இதுவும் இல்லை கம்ப்ளீட்லி அவருடைய உலகமே வேறு இங்கே நம்ம உலகத்தில் அவர் இல்லை இசை உலகத்தில் அவர் இருக்கார் அப்பப்போ இங்கே வந்துட்டு போகிறார் அவ்வளோதான் அதுக்கப்புறம் திடீர்னு பிரசாத் சுடிகளை வந்துட்டு இங்கே நீங்கள் இருக்கக்கூடாது நீங்கள் காலி பண்ணுங்க அப்படியே சொல்கிறாங்க அங்கே ரெக்கார்ட் பண்ணுங்கிறதுக்காக எத்தனை ப்ரொடியூசர்கிட்ட அவர் வந்து சண்டை போட்டிருக்காரு எத்தனை டைரக்டர்ஸ் இழந்திருக்காரு சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அதே ரோடில் வந்து ஒரு ப்ரீமியர் தேட்டரே வந்து வாங்கி ரெக்கார்டு தேட்டரை கன்வெர்ட் பண்ணி எந்த ஸ்டூடியோ இருந்ததோ அந்த பக்கமே இடியா பேர்ட் போர்டு போட்டாங்க ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க ப்ரொடியூசர் கிட்ட ஒரு வாங்கி பணம் வாங்கி ஒரு படத்தை வாங்கி கொடுத்துருந்தாங்க அவங்க திடீர்னு கையை வடிச்சுட்டாங்க எந்த பணமும் இல்லை உங்களுக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விட மாட்டார் கோர்ட்டுக்கு போனார் ஜெயித்தார் எல்லா ரைட்ஸு எல்லா ராயல்ட்டி இவருக்கு தான் அவருக்கு தலைமை டிஸ்டிக் இல்லாமல் எந்த டிவிலையோ எந்த ரேடியோலையோ இந்த படத்துலேயோ எங்கேயோ கச்சேரி காசுடில் பாடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்பது மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அமெரிக்காவில் பாடிட்டுருக்காங்க ஆறு மணி சுவாமி சாரி இப்போ சொன்னால் அவருக்கு பாடிட்டுருக்காரு உங்கள் பாட்டு பாட முடியாதுன்னு சொன்னால் சட்டம் பயிலாக எல்லாருக்கும் ஒன்று தானே என்ன இருக்கோ இது பண்ணுங்க எஸ் எஸ்பி வந்து டெஃப்ரெண்ட்டாக பாடமாட்டான்னு நிறுத்துருவோம் அப்படியே சொல்லி எஸ்பிஐ கோச்சுட்டாங்கன்னு சொன்னால் அவனுடைய நண்பனே கிடையாது அது பாடிட்டு இங்கே வந்து என்னை பார்க்குறான்னு சொன்னாங்க அதே மாதிரி எஸ்பிபிக்கு வந்து அங்கே பாடிட்டு இருக்காங்க நியூஸ் போகுது அங்கேயே அனௌன்ஸ் பண்ணி இனிமேல் இளையராஜா படம் பணங்கள் பாடமாட்டேன் வேற மெஜர்டி ஆகிட்ட பாட மாட்டேன் நிறுத்திட்டு சென்னை வந்தோடனே அவங்க பார்த்தாங்க ரெண்டு அந்த இண்டஸ்ட்ரி இழந்தது ஒன்று எஸ்பி பாலசுப்ரமணியன் இன்னொன்று விவேக் இதை ரெண்டு பேர் இடத்தையும் யாராவது நிரப்பவே முடியாது அந்த கோவிடில் வந்து எஸ்பிபி இறந்த உடனே பிரதருக்கு சிந்தாத கண்ணீர் பொன்னாட்டுக்கு சிந்தாத கண்ணீர் டாக்டருக்கு சிந்தாத கண்ணீர் நண்பனுக்காக கண்ணீர் சிந்தார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சர்ச்சை வந்தது ஒரு டிபேட் ஒரு பாட்டு வெட்டு அவனவன் சொன்னால் மெட்டா இல்லை வரிகளா அப்படின்னு ஃபுல் டிபேட் வாக்விவாதங்க டிபேட் இருக்கணும் வாக்குவாதம் நடக்கணும் கருத்தை வச்சு நடக்கணும் அப்படியே மத தாக்குதல் இருக்கக்கூடாது அது என்னுடைய அன்பு இது ஸோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு அப்போ தான் இளையராஜா மீடியா கிட்டே வந்தாங்க பண்ணிக்கும் போது சார் இந்த மாதிரி டிபேட் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அப்படியா அது எல்லாம் நமக்கு தெரியாது சரியாக வந்துட்டு ரெண்டு நாலு வந்துட்டு ஆயிரம் ரெண்டாயிரத்து மூறாயிரத்து பேஜஸ்க்கு வந்து நான் சின்பனை எழுதிருக்கேன் இது வந்து அங்கே வந்து ரெக்கார்ட் பண்ண போகிற அப்படி சொல்லி போகும்போது வந்து மீடியா கிட்டே சொல்கிறாங்க இந்த மாதிரி சின்ஃபனை யாருமே இது வரைக்கும் எழுதுதில்லை பண்ணது இல்லை இந்த இளையராஜா கீழே அதை திமிரு வேறு யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வேறு யாரும் சொல்லிருந்தால் ஒத்துட்டுப்பீங்களா கேட்குறோம் பிகாஸ் அதுக்கு தகுதியான மனுஷர் அதுக்கப்புறம் ரெகார்ட் பண்ணி வந்தார் வந்துட்டு சொல்கிறார் இந்த இளையராஜாவை எந்த அளவுகோல் வச்சியும் அளக்க முடியாது அதுக்கு மீறி நின்னவனா எயிட்டி டூ இயர்ஸ் இன்னும் பாருங்கள் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லுங்கள் அது இளையராஜா இன்க்ரெடிபிள் இளையராஜா ஹேட்ஸ் ஆஃப் த கிரேட் நஸ்டோ லாங் லீவ் ஒன்றும் இல்லை நல்ல நீதி நியாயம் உண்மையாக கடினமாக ஒழைச்சா எல்லாமே உன் பின்னால் வரும் நீ அதுக்கு பின்னாலே போகவே முடியாது லீட் அரிஜியஸ் லைஃப் ஒர்க் ஹார்ட் எவ்ரி திங் கம் ஆஃப்டர் யூ நீ நாட் கோ அப்ட் ஆஃப்டர் எனி திங் அந்த மியூசிக் இருக்கிற மியூசிக் இருக்கிற பவரே நீங்கள் பார்த்தீங்க கமல்ஹாசன் சும்மா ஒரு நாலு வரி பாடினாங்க அந்த நாள் வரியமும் ஒன்று தான் நான் இவ்வளோ பேசுனதும் ஒன்று தான் அதுதான் அந்த மியூசிக்கோட பவர் அதுக்கு அரசன் ராஜாவதிகள் என்றும் என்றும் நல்லா இருக்கணும் நீங்கள் நண்பர் உங்கள் கூட அத்தனை வருஷங்கள் அத்தனை வந்து நடந்திருக்கு நம்ம பழகணுங்கிறதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் தயவு செஞ்சு உங்கள் அந்த உங்கள் ஆடியோ பயோகிராஃபி உங்கள் சுயசரிதியை வந்து படமாக வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கள் நாம் எல்லோரும் பார்க்கறதுக்கு ஐ மீன் அவலாக இருக்கும் என்னை விட்டால் நானே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறேன் ನನ್ರಿ ವ